தமிழக மக்களை என்டர்டெயின் பண்ணது போதாதுன்னு சொல்லி இப்போ நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் பீகாருக்கு கிளம்பி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட காமெடி பண்ணிட்டு வராரு. இங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்களே முதலமைச்சர் STALIN கண்டுக்கிறது கிடையாது, அவர் பேசுறத காதுல வாங்குறதே கிடையாது. இந்த லட்சணத்துல இவரு பீகாருக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கும் ஆர்ஜேடிக்கும் ஆதரவாக பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வராரு. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல என்டிஏ பீகார்ல பெரிய அளவுல வின் பண்ணதுக்கு காரணமும், அப்புறம் மற்ற மாநிலங்கள்ல நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல பாஜக வின் பண்றதுக்கு காரணமும் இந்த திமுக தான். சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தி பேசியிருந்தாங்க இல்லையா, அதுதான் அதுதான் காரணமே. இந்த புள்ளி கூட்டணி பெரிய அளவுல தோத்து போனதுக்கு காரணமே தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க STALINும் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி STALIN அவர்களும் தான். இதுல இந்த ஆர்ஜேடியும் காங்கிரஸையும் பாருங்களேன், மறுபடியும் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்களை தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுவும் பீகாருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த மூன்று கட்சியும் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்ட இந்த மூன்று தலைவர்களும், அந்த தலைவர்கள் யார் யாருன்னா தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி, நம்முடைய முதலமைச்சர் STALIN. இந்த மூன்று தலைவர்களுக்கும் பெரிய அளவுல எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இவங்க மூணு பேருமே ஒண்ணு சேரக்கூடிய புள்ளி என்ன புள்ளினா ஊழல், தேச விரோத கருத்துக்கள், முக்கியமா வாரிசு அரசியல். இதுலெல்லாம் ஒத்து போய் தான் இவங்க மூணு பேருமே ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. ஆஹ் முக்கியமான பாயிண்ட் அதை விட்டம் பாருங்க, பாஜக எதிர்ப்பு அந்த ஒரு புள்ளி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் STALIN யாருன்னு பீகார்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்காது, கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அதுவும் இந்த சனாதன தர்மத்தை பற்றி இவங்க எல்லாருமே இங்க பேசினதுக்கு அப்புறமா பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க STALIN யாரு, உதயநிதி STALIN யாரு, திமுகனா என்ன அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுவும் நல்ல விதத்துல தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இவங்கெல்லாம் ஹிந்து விரோதிகள், ஹிந்துக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி தான் அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நெகட்டிவ் பிம்பமாக மட்டும்தான் முதலமைச்சர் STALINஐ அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் பீகார்ல பேசவும் செஞ்சிருக்காரு. STALIN அவர்களுக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியாது. இங்கிலீஷ் தெரியுமா? தெரியாது. சரி, அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ் தெரியுமா? தெரியாது. பின்ன எப்படி அந்த கட்சியினுடைய அந்த கூட்டணியுடைய கொள்கை, கோட்பாடுகள், வாக்குறுதிகள் இதெல்லாம் சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டிருப்பாங்க? அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. இங்க என்னதான் இந்த திமுக ஹிந்தி எதிர்ப்பு நாடகத்தை போட்டிருந்தாலும் இந்த திமுக இருக்கக்கூடிய முக்காவாசி பேருக்கு ஹிந்தி நல்லாவே தெரியும். முக்கியமா திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு கண்டிப்பா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தி தெரிஞ்சவங்களை மட்டும்தான் அவங்க பக்கத்திலேயே வச்சுப்பாங்க. இந்த பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல நடந்த காமெடிகள் இருக்கு இல்லையா, அது ஏகப்பட்டது கிடக்குது. அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் போகாமே இருந்திருக்கலாம். ஏன்னா அங்க நடந்த சம்பவத்தால கலாயும் காமெடி கண்டென்ட்டும் தான் மிச்சம். அது மட்டும் இல்லாம நம்முடைய ANNAMALAI இருக்காரு பாருங்க, அவரு அவருடைய பங்குக்கு போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டி இருக்காரு. மூணு கட்சியையும் மூணு கட்சி தலைவர்களும் வெற்றி செஞ்சிருக்காரு. சோ வாங்க, பீகார்ல நடந்த இந்த தேர்தல் பிரச்சாரத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு, ANNAMALAI STALIN மானத்தை மட்டும் வாங்காம தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி இவங்களுடைய மானத்தையும் சேர்த்து எப்படி வாங்கியிருக்காரு, இதெல்லாத்தையுமே நாம தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
இளையமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார்ல நடக்கக்கூடிய தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறாரு அப்படின்ற மாதிரியான செய்தி வந்தப்பவே இங்க இருக்கக்கூடிய இந்த நெட்டிசன்கள் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினையும் திமுகவையும் பங்கமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நேத்திக்கு காலையில நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகார் புறப்பட்டார் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்திருந்தது. அந்த செய்திக்கு கீழே அத்தனை பேரு அப்படி சிரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு மரியாதை கூட இல்லாம அப்படி பங்கமா கலாய்ச்சிட்டு வரானுங்க. இத மாதிரி கலாய்க்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாருமே அப்படி கண்டென்ட்டை வாரி வழங்கி இருக்காங்க. இந்தாப்பா கண்டென்ட் வச்சுக்கோங்கப்பா, எல்லாருமே எங்களை வச்சு செய்யுங்கப்பா அப்படின்ற மாதிரி கண்டென்ட்டுகளை மட்டும் அள்ளி வீசி இருக்காங்க. அதெல்லாம் போதாதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின், ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வண்டியில உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை எடுத்திருக்காங்க. அந்த போட்டோவை ராகுல் காந்தி மாசா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல போட்டிருக்காரு. என்னதான் அவங்க மூணு பேருமே பாக்குறதுக்கு மாசா இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாலும் நமக்கெல்லாம் என்னவோ அந்த போட்டோவை பார்க்கும்போது மாசாலாம் தெரியல, தமாசா தான் தெரிஞ்சுது. முக்கியமா அந்த புகைப்படத்துல தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் இவங்க ரெண்டு பேருமே பீகார்ல வெயில் தாங்க முடியாம கேப் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் கேப்பு போடவே இல்லை. அந்த போட்டோவை பார்த்த வடக்கு ஊபிஸ்கள் அவனுங்க என்ன தெரியுமா பேசிட்டு வரானுங்க, பாருங்களேன் முதலமைச்சர் ஸ்டாலின் கேப்பே போடாம இருக்காரு பாருங்களேன், அவர் ஏன் கேப்பு போடவே இல்லை, இவ்வளவு வெயில் அடிக்குது, ஆனா அவர் அதை பத்தி எல்லாம் கவலையே படாம இந்த சின்ன பசங்க மாதிரி கேப்பு போடாம எப்படி வராரு பாத்தீங்களா, எவ்வளவு சந்தோஷமா குதூகலமா வராரு பாத்தீங்களா. அதிலும் பாருங்க, முக்கியமா இதுல கவனிச்சு பாருங்க, அவருக்கு வெள்ள முடியே இல்லை, எல்லாமே கரு கரு கருன்னு கருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இந்த வடக்கு ஊபிஸ்கள் ஃபயர்லாம் விட்டுட்டு வரானுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் அந்த இடத்துல கேப்பு போடல, ஏன் அவருக்கு ஒரு வெள்ள முடி கூட இல்ல அப்படிங்கிறது வடக்குல இருக்கக்கூடிய ஊபிஸ்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஊபிஸ்களுக்கு கூடவா தெரியல? இந்த ஊபிஸ்களை பாருங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வடக்கு ஊபிஸ்கள் ஷேர் பண்ண அந்த ஒரு போஸ்ட் எல்லாத்தையுமே இவனுங்க ஷேர் பண்ணி ஃபயர் விடுறானுங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணன்னு எதுவுமே இல்லாம இந்த ஊபிஸ்கள் ஃபயர் விட்டுட்டு சுத்துறானுங்க. அங்க இருக்கக்கூடிய இந்த மூன்று தலைவர்கள் நகைச்சுவை பண்றதெல்லாம் போதாதா, இவங்க வேற இந்த ஊபிஸ்கள் வேற நடுவுல புகுந்துகிட்டு எக்ஸ்ட்ராவா காமெடி பண்ணிட்டு வரானுங்க. ரைட்டு, அந்த மாசான சாரி சாரி அந்த தமாசான போட்டோவை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. வாரிசுகளா இருக்கக்கூடிய நம்பிக்கையற்ற மூன்று தலைவர்கள் யாரு அப்படின்ற மாதிரி நான் சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன். அந்த சாட் ஜிபிடி என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்கு, என்ன போட்டோ தெரியுமா கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த போட்டோவை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச மான மரியாதையும் அண்ணாமலை புடுங்கிட்டாரு. அண்ணாமலை போட்ட இந்த ஒரு பதிவு செம்ம வைரலா போயிருக்கு. முக்கியமா காங்கிரஸ், டிஎம்கே, ஆர்ஜேடி இந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்களை ரொம்ப ரொம்ப காயப்படுத்தி இருக்கு. பாவம் அந்த தொண்டர்கள் எல்லாருமே அண்ணாமலை போட்ட அந்த ஒரு போஸ்டுக்கு கீழே வந்து கதறானுங்க, கதறி கதறி சாவுறானுங்க. அந்த பிரச்சாரத்தின் இறுதியில நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மேடையில பேசவும் செஞ்சிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
தேஜஸ்வி அவர்கள் கார் ஓட்ட அதுல ராகுல் காந்தி பயணம் செஞ்ச காட்சியை பார்த்தேன். ஏன் மோட்டார் சைக்கிள் பயணத்தை நான் பார்த்தேன்.
मैंने वो दृश्य देखा जब तेजस्वी जी गाड़ी चला रहे थे और राहुल गांधी जी उसमें यात्रा कर रहे थे, और क्यों मैं बाइक यात्रा भी मैंने देखी।
உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது, ரெண்டு உடன்பிறப்புகளோட நட்பு.
आपकी मित्रता केवल राजनीतिक मित्रता नहीं है, ये दो भाइयों की दोस्ती है।
நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் கையில எப்பொழுதும் போல ஒரு துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு தான் அந்த மேடையில பேசுறாரு. தமிழ்ல தான் பேசுறாரு. அவர் தமிழ்ல பேசுறத அங்க இருக்கக்கூடிய இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ஹிந்தில டிரான்ஸ்லேட் பண்றாரு. இதுக்கு ஏங்க நம்முடைய முதலமைச்சர் STALIN பேசணும், டைமை வேஸ்ட் பண்ணணும்? முதலமைச்சர் STALIN கையில வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு துண்டு சீட்டை எடுத்துன்னு போயிட்டு டிரான்ஸ்லேட் பண்றாரு இல்லையா, அவர்கிட்டயே கொடுத்துருக்கலாமே, அவரே ஹிந்தில அந்த விஷயத்தை பேசியிருப்பாரு. இதுல இந்த ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் இவங்க ரெண்டு பேருமே இரு உடன்பிறப்புகள்னு சொல்லி அந்த ரெண்டு பேருமே ஊப்பியா மாத்தி விட்டுருக்காரு. இதோ இந்த போட்டோ இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி இந்த போட்டோ இருக்கு இல்லையா, இந்த போட்டோவை திமுக காரங்களும் காங்கிரஸ் காரங்களும் பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு போட்டோவை போடுறேன், இந்த போட்டோவை கொஞ்சம் பாருங்க. இந்த போட்டோல முதலமைச்சர் STALIN யாரை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்காருன்றது தெரியுதா? யாருன்னு தெரியுதா? ராகுல் காந்தியின் தந்தையான ராஜீவ் காந்தியை கொன்ன பேரறிவாளன், தீவிரவாதி பேரறிவாளன் தான். இந்த பக்கம் இவங்களுக்கு ஒரு ஆதரவு, அந்த பக்கம் அவங்களுக்கு ஒரு ஆதரவு. இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்னு சுத்தமா புரியலங்க. இதை விட சம காமெடியான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு, இதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே,
எதை my dear brother Rajiv காந்தியா? ராஜீவ் காந்தி தான் செத்து போயிட்டாரு, அதுவும் தமிழ்நாட்டுல தானே அவர் செத்து போனாரு. ஓ புரியுது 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 புரியுது. ராகுல் காந்திக்கு பதிலாக அதை மாத்தி தெரியாம ராஜீவ் காந்தின்னு சொல்லிட்டாரு போல. இப்போ ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ராஜீவ் காந்தின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த ஒரு வீடியோவானது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் வச்சிருக்கக்கூடிய யூடியூப் சேனல், அவருக்குன்னு தனியா ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனல்ல இந்த வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோல ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி இவங்க டப் பண்ணி மாத்திருக்காங்க, எடிட் பண்ணிருக்காங்க. ராஜீவ் காந்தின்னு வர இடத்துல ராகுல் காந்தின்னு இவங்க மாத்திருக்காங்க. இந்த விஷயத்தை கரெக்டா கண்டுபிடிச்ச நம்முடைய ANNAMALAI அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எடிட் பண்ண ஃபுட்டேஜ், ராவா இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ், இந்த ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி போட்டு மறுபடியும் ரெண்டாவது முறையாக முதலமைச்சர் STALIN அவருடைய மானத்தை வாங்கியிருக்காரு.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய My dear brother ராகுல் காந்தி அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே,
டெக்னாலஜியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த டெக்னாலஜியா இந்த இடத்துல தோத்து போயிருக்கு. அது எப்படிதான் இந்த திமுக காரங்க எல்லா விஷயத்திலயும் தோத்து போவாங்களோ, அதுவும் பாருங்க மட்டமா தோத்து போயிருக்காங்க பாருங்க. ஏண்டாப்பா எடிட்டர், எல்லா ஊடகத்திலையுமே நம்முடைய முதலமைச்சர் STALIN ராகுல் காந்தின்னு சொல்றதுக்கு பதிலாக ராஜீவ் காந்தின்னு சொன்ன அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் ஆனது இருக்கு, எல்லா ஊடகத்திலுமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அது எப்படா கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட புத்தியே இல்லாம இந்த சேனல்ல மட்டும் இப்படிப்பட்ட ஒரு கோக்குமாக்கான எடிட்டை பண்ணி வச்சிருக்க, அதுவும் மட்டமா எடிட் பண்ணி வச்சிருக்க பாரு. இப்ப நீ பண்ண இந்த கேடுகெட்ட வேலையால நம்முடைய முதலமைச்சர் STALINுடைய மானம் தான் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு தரமான சம்பவத்தையும் நம்மளுடைய ANNAMALAI அவர்கள் பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதுதான் ஹைலைட்டான சம்பவம் கூட. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க. படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவராக சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பார்? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரிந்த காரணம்லாம் இன்னைக்கு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
நான் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க நாலாயிரம் பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டாரு. நீங்கள் போக வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப.
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறி அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
மாநிலத்தவர் தமிழகத்தில் செய்யும் வணிகத்தில் வரி முறைகேடு செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் மூர்த்தி, அவர்களை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழக வணிகர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இப்போது வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிற போக்கு அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் அப்படியே இங்கு தங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்குவது மட்டுமில்லாமல் வாக்காளர் அட்டையும் வழங்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இது கடுமையான பாதிப்பை தமிழ் உணர்வுள்ள இயக்கங்களுக்கு, தமிழ் தேசிய பற்றுள்ள இயக்கங்களுக்கு அல்லது திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறது.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே. பீகார்ல இருந்து நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம் அல்லவா?
இங்க இருக்கும் பொழுது இந்தியையும் இந்தி பேசுறவங்களையும் முக்கியமா பீகார்காரங்களை அவ்வளவு மட்டமான முறையில மோசமான முறையில பேசிவிட்டு இப்ப பாருங்களேன் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் பீகாருக்கு போயிட்டு எப்படிப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு வராரு. இதே மாதிரிதான் ஒரு முறை வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டு பெங்காலியெல்லாம் பேசியிருந்தாரு. அதுவும் செம காமெடியா இருக்கும். இவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு முதலமைச்சர் STALIN அவர்களை பிரச்சாரம் பண்றதுக்காக பீகாருக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு சத்தியமா தெரியலங்க. இந்த மூன்று கட்சிகளுமே சரியான ஊழல் கட்சிகள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக எப்படி அரசியல் பண்ண போறாங்க, முதல்ல எப்படி இந்த தேர்தல் அவங்க பாஜகவுக்கு எதிராக வின் பண்ண போறாங்க? சரி, இந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல வின் பண்றதுக்கு காரணமா இருந்தது யாரு? பிரசாந்த் கிஷோர் பாண்டே. சரியா? அவரு முதலமைச்சர் STALIN அவர்களுக்கு எதிராக என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஏன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே இருக்காருல்ல, இவரும் பீகார்ல நடக்கக்கூடிய தேர்தல்ல போட்டியிடுறாரு. சோ இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாருமே கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இத்தனைக்கும் முதலமைச்சர் STALIN அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு காரணமே இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே தான். அவரு முதலமைச்சர் STALIN குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தமிழகத்தில் பீகாரிகள் தாக்கப்பட்ட போது STALIN எங்கே போனார்? தமிழகத்தில் பீகாரிகள் தாக்கப்பட்ட போது STALIN எங்கே போனார் என்று ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் கேள்வி எழுப்பியுள்ளார். பீகாரில் வாக்காளர் அதிகார யாத்திரை பேரணியில் தமிழக முதல்வர் மு க STALIN கலந்து கொண்ட நிலையில் பீகாரிகள் மீதான அக்கறையில் பாரபட்சம் இருப்பதாக கூறி பிரசாந்த் கிஷோர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
आज STALIN आए हैं बिहार में, इसी तमिलनाडु में बिहार के बच्चों को मारा गया, उस समय STALIN कहाँ थे और आज इस आज STALIN आकर बिहार में घूम रहे हैं, वोट मांग रहे हैं। तो ये बिहार के लोगों के मुंह पर तमाचा है कि जो हम लोग के बच्चों को महाराष्ट्र में, तमिलनाडु में, तेलंगाना में गाली देता है, थप्पड़ मारता है, उसका हिम्मत है कि वो आकर बिहार में वोट मांग रहा है। और कहीं ना कहीं ये कांग्रेस का और तेजस्वी यादव का चरित्र भी दिखाता है।
ரைட்டு, கடைசியாக பீகார்ல நடந்த இந்த புள்ளி கூட்டணி தேர்தல் பிரச்சாரத்துல பெருசா யாரும் வரவே இல்லை, மக்கள் கலந்துக்கவே இல்லை, மக்களுடைய ஆதரவு இந்த புள்ளி கூட்டணிக்கு சுத்தமா இல்ல. முக்கியமா காங்கிரஸ் உடைய கொடியை பிடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்த பசங்க எல்லாருமே பாஜக சங்கிகள் தான், பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பசங்க தான். பிரச்சாரத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வேடிக்கை பாக்குறதுக்கும் அவங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை எடுக்கிறதுக்கும் தான் இந்த பசங்க அந்த பிரச்சாரத்துக்கே போயிருக்கானுங்க.
सुपौल में राहुल गांधी जी वोट वोट के लिए पैदल यात्रा कर रहे हैं, इसमें आप दोनों का क्या विचार है?
मेरा विचार कुछ नहीं है, हम लोगों को पेट्रोल मिला है और झंडा का मिला है तो हम लोग सोचे आ जाते हैं फहराने के लिए। बाकी हम बाकी हम लोग बीजेपी का आदमी है।
पेट्रोल मिला है,
और आप?
बीजेपी का आदमी है, पेट्रोल मिला एक लीटर घूमने का, इसलिए हम लोग घूम रहे हैं।
ஆடா பாவிகளா, என்னடா இப்படி பண்றீங்க? அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாவமாவே இல்லையா? அந்த முகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு பாவமாவே இல்லையா? What ever, பாஜகவின் பிரச்சார பீரங்கி நம்முடைய பப்புஜி அங்க பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. மாட்டு தீவன ஊழல் முதல் ஏகப்பட்ட ஊழல் செஞ்ச லல்லு பிரசாத்துடைய மகன் அங்க பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக பத்தி உங்களுக்கு புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த கட்சியை சேர்ந்த இந்த கட்சியின் தலைவரான தமிழகத்தின் முதலமைச்சரான திரு மு க STALIN அவர்கள் பீகார்ல நடந்த இந்த தேர்தல் பிரச்சாரத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இவங்க மூணு பேருமே சேர்ந்து இந்த புள்ளி கூட்டணிக்காகவா பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க? இல்ல, கிடையவே கிடையாது. இவங்க மூணு பேருமே சேர்ந்து பாஜகவிற்கு தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே பண்ண இந்த பிரச்சாரங்கள், அவங்க அங்க பேசின விஷயங்கள் அதெல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பா பீகார்ல பாஜக கூட்டணி தான் வின் பண்ண போகுது. அதுவும் அது சாதாரண வெற்றியா இருக்க போறது கிடையாது, மிகப்பெரிய வெற்றியாகத்தான் இருக்க போகுது. சோ பீகார்ல நடக்க போற இந்த தேர்தல்ல பாஜக கூட்டணி வின் பண்ணாங்கன்னா இந்த பாஜக கூட்டணி ஃபர்ஸ்ட் நன்றி சொல்ல வேண்டியது இவங்களுக்கு தான், இந்த மூணு பேருக்கும் தான்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.